வணக்கம். வரவேற்புரை. இந்த உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தில் பெற்றோர் சந்திப்பு கூட்டத்தில் காலை 6:05 மணிக்கு இங்கே அமர்ந்துள்ள பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போது குழு தொடர இருக்கின்றது. குழு தொடரட்டும்.
நன்றி கார்த்திகேயன். இன்று 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் சென்ற வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் எந்த அளவுக்கு பிள்ளைகளுடைய முன்னேற்றம் போயிருக்குதுன்னு காட்டுறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு பெற்றெடுத்த தாயை கூப்பிட்டு பேசுகிறோம். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, எது வரைக்கும் படிச்சிங்க அப்படின்னு கேட்குறோம். அந்த வகையில் இப்போ முதல்ல இருக்கிற இந்த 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 ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே நான் கேட்டுட்டு வரேன். அதை பார்த்துக்க, பக்கத்தில் இருக்கிறவங்க தயார் நிலையில் இருந்தால் போதும். அதாவது முதல்ல வந்து ஜனிஷ் ஜெசிகா இருக்காங்களா, அடுத்தது ரித்திகி இருக்கானா, அடுத்தது தருண் ஸ்ரீதரன் இருக்கானா, அடுத்தது கோகன் இருக்கிறான். அந்த மேலே இருக்கிற 4 பேர் அது தயார் நிலையில் இருங்க. அப்புறம் கீழே இருக்கிறவங்க சரியா, அது மாதிரி பண்ணிக்கிறேன். இப்போ சிவகங்கையிலிருந்து இந்த ஜெசிகா, அவங்க அம்மா பேர் முருகேஸ்வரி.
ஐயா.
முருகேஸ்வரி சொல்லுங்கள், எத்தனை போன வாரம் எத்தனை முடிச்சிருந்தீங்க, இந்த வாரம் என்ன முடிச்சிருக்கீங்க அது சொல்லுங்கள்.
தம்பி போன வாரம் 14 அதிகாரம் முடிச்சிருந்தாங்கய்யா. இந்த வாரம் 16 முடிச்சிருக்காங்கய்யா.
போன வாரம் முருகேஸ்வரி. வேறு யாருன்னா மீட் போடுங்க. மேலே மேலே எல்லாருமே மீட் போட்டுருங்க. மீதி எல்லாருமே மீட் போடுங்க. இல்லைன்னா நான் போட்டுமா? ஜெசிகா, ஜெசிகா தனுஷ் சொல்லுமா, எத்தனை போட்டிருக்காங்க? போன வாரம் என்ன பண்ணியிருந்தாங்க?
போன வாரம் 14ங்கய்யா, இந்த வாரம் 16ங்கய்யா தம்பி.
சரி, 16. ஜெசிகா
பாப்பா போன வாரம் 4 அதிகாரம் முடிச்சிருந்தாங்க, இந்த வாரம் 5 முடிச்சிருக்காங்கய்யா.
ஒரே ஒரு அதிகாரம் தான் படிச்சிருக்கா. என்ன பண்ணுறீங்க 7 நாள்?
ஆமாங்கய்யா.
என்ன பண்ணுறீங்க நீங்கள்? 7 நாள், 7 நாள் இருக்குது, காலை மாலை இருக்குது, 2 வேளை இருக்குது. என்ன பண்ணுறீங்க 7 நாள்? ஒரு நாளைக்கு 5 குறள் படிக்கணும். காலையில் ஒரு 5 குறள், மாலையில் 5 குறள் படிச்சிங்கன்னா ஒரு அதிகாரம் முடிஞ்சிடும். இல்லை நான் ஒரே ஒரு 5 குறள் எடுத்துக்கிட்டு காலையிலையும் சாயந்தரம் படித்து முடிப்பேன் அப்படின்னு சொன்னால் 2 நாளைக்கு ஒரு அதிகாரம் படிக்கலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மின்னு பார்த்துக்குங்க.
ஆ சரி.
அப்போனா உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம், இல்லை நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம்.
சரிங்க.
சரிங்களா? அடுத்தது ரித்திக்.
பிரதீக் சீர்காழி பசங்க. ஆமாம், கலையரசி
வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
ரித்திக்கு 7.5 அதிகாரம் முடிச்சிருக்காங்க. போன வாரம் 6 முடிச்சிருந்தான்.
சரிங்க.
பிரதிக்கு 4.5 முடிச்சிருக்காங்க.
4.5 முடிச்சிருக்கான். இது கூட கொஞ்சம் கம்மி தான். போன வாரம் நீங்கள் சொல்லவே இல்லை, வரல, ஆப்சண்ட்டு.
ஆமா. போன வாரம் 3.
போன வாரம் வரல, சரிங்களா? ஏன் காரணம் என்னன்னு தெரில. போன வாரம் வரல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி 5 முடிச்சிருந்தான். இவன் 3 முடிச்சிருந்தான். 12ஆம் தேதினா கூட நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 26, ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 14 நாள், 5 நாளைக்கு 5 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 10 10 குறள் தான் முடிக்கிறார். 15 நாளைக்கு 10 குறள்லாம் முடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 5, 2 நாளைக்கு 10 குறள் முடிக்கணும். அதனால் திரும்ப திரும்ப கேட்கறது, திரும்ப திரும்ப படிக்கிறது, படிக்க வைங்க, சரிங்களா?
சரிங்க ஐயா.
ரொம்ப ஸ்லோ, பார்த்துங்க.
சரிங்க ஐயா.
நன்றி. அடுத்தது தருண் ஸ்ரீதரன், சொல்லுங்கம்மா.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
போன வாரம் 126 முடிச்சிருந்தாரு. இந்த வாரம் 129 முடிச்சிருக்காரு.
அருமை. உங்ககிட்ட வச்சாரா?
ஆமா, டெய்லி என்கிட்ட தான் ஒப்பிக்கிறாரு.
நீங்கள் போன தடவையே நீங்கள் இப்போ இதை கையில் எடுத்திருந்தீங்கன்னா அவங்க அப்பாவை நம்பி நான் விட்டதால் கெட்டு போச்சு. அவரால் அந்த வெள்ளை பாகு எடுக்க முடியல, வீணாக வெள்ளம் கெட்டு போச்சு. கொப்பரை காய்ச்சுவாங்கல்ல வெல்லம், அதுலேருந்து அந்த பதம் எடுப்பாங்க, அந்த பதம் எடுக்க தெரியல. அதனால் நீங்கள் வந்து 129, சரி 133 முடிக்கிற காலம் வந்தோடனே நேராக வந்து வீட்டுக்கு ஒரு ஸ்வீட்டு காரம் அது இதெல்லாம் வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு ஒரு துண்டு ஒன்று, அதாவது எனக்கு வைரமுத்து போட்ட துண்டை அப்படியே உங்களுக்கு போட்டுட்டு வந்துடுறேன். அடுத்தது
நன்றி.
குகன். குகன்
வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
115 முடிச்சிருக்காங்க ஐயா. 116வது 5 படிச்சிருக்காங்க ஐயா.
115ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி 115ன்னு சொன்னீங்க. போன வாரம் நீங்கள் வரல, ஆப்சண்ட்டு. போன வாரம் 12ஆம் தேதி நீங்கள் 114 சொன்னீங்க. 12ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் ஒரே ஒரு அதிகாரம் தான் முடிச்சிருக்கீங்க. அது என்ன நியாயன்றது நீங்களே பார்த்துங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். பாருங்கள், அதிலிருந்து 12ஆம் தேதியிலேருந்து இது வரைக்கும் ஏறக்குறைய 14 நாட்கள், 14 நாட்களுக்கு ஒரே ஒரு அதிகாரம் படித்தா அது எப்படி தேரும் அப்படிங்கிறத பாருங்கள். மீதிலாம் எப்படி ஞாபகம் வச்சுருப்பான், எப்படி இந்த ஒரு நாளைக்கே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ரிவிஷன் 50 அதிகாரமாவது ரிவிஷன் கொடுக்கணும். இது படித்தான் படித்தான்னு விட்டிங்கன்னா பின்னாடி இருக்கிறதெல்லாம் மறந்து போயிடுவான். நீங்கள் படிச்சுக்கிட்டே வரணும், புதுசு படிக்கணும், பழசை ரிவிஷன் பண்ணணும், புதுசாக படிக்கணும், பழசை ரிவிஷன் பண்ணணும்.
ரிவிஷன் பண்ணா பண்ண மாட்டேன்றான் ஐயா. புதுசுதான் படிக்கிறேன், நான் ரிவிஷன் பண்றேன்னா பண்ண மாட்டேன்.
ஏம்பா உனக்கு படிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னேன்.
நான் சொல்லி பார்த்துட்டேன்.
பா உனக்கு படிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீ போயிடல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இஷ்டமா இருந்தா படி, இல்லைன்னா சார்கிட்ட கூட சொல்லிடுறா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு கூட சொல்லி பார்த்துட்டேன் நான். ரிவிஷனே பண்ண மாட்டேன்றான் ஐயா.
ரேவதி, இவனை ஒரு அதிகாரம் கேளு ரேவதி. 126க்குள்ளே, 115, 115க்குள்ளே, 126க்குள்ளே கேளு. சொன்னால் வச்சுக்கலாம், இல்லைன்னா தொத்து விட்டுலாம் போடும்.
ஐயா 95 சொல்லுவையா?
95 சொல்கிறா மருந்து. பாக்கா சொல்லு.
அதிகாரம் 95 மருந்து.
ம்.
மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வருமுதலா எண்ணிய மூன்று.
ம். மருந்தென
வேண்டாவும் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின்.
அற்றால்
அற்றால் அறிந்த உண்க அஃதுணர்ந்து
அளவறிந்து உண்க. அளவறிந்து உண்க.
அளவறிந்து உண்க அஃதுணர்ந்து பெற்றான் எடுத்துரைக்குமாறு. அற்றது அறிந்து கடைப்பிடிக்கும் ஆறல்ல துய்க்க துமர பசித்தே.
அற்ற
மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. உழி வந்த உண்பா
No battery, please charge.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
தீயளவன்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயள வென்றிவிடும். நோய் நாடி நோய் முதல் நாடி அதனிற்கும்
ஏய் மேல பார்த்து சொல்லு. ஏய் பையா மேல பார்த்து சொல்லு. மேல பார்த்துட்டு சொல்லு.
ம்
மேல பார்த்துட்டு சொல்லு. உன் பார்வை மேல இருக்கணும். ஆ சொல்லு. தீயளவின்றி
தீயளவின்றி
தெரியான்
ம்
தீயளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயள வென்றிப்படும்.
ம்
நோய் நாடி நோய் முதல் நாடி வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
நோய் நாடி. ம்.
உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதியெனின் கருதிச் செயல்.
ம். கருதி செயல்.
ம்.
ம்.
உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழை உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழை செல்வான் என்று அப்பால் நார் கூற்றிய மருந்து.
உற்றவன். ம்.
சரி, அவனுக்கு ஒரு கிளாப் பண்ணிக்கோ.
ஏண்டா டேய், இவ்வளவு சூப்பரா படிக்கிற, உனக்கு என்னடா பிரச்சனை?
நாளைக்கு இருங்க, அவன் நான் சொல்கிறேன்.
நல்லா தானே படி.
அவன் வந்து பாதி நல்லவன் பாதி கெட்டவன். நீ முழுசாக நல்லவனாக மாறியா, முழுசாக கெட்டவனாக மாறியா, முடிவு சொல்லு.
கமல் மாதிரி.
முழுசாக நல்லவனாக மாறியா, முழுசாக கெட்டவனாக மாறியா சொல்லுப்பா.
கொஞ்சம் பிக்கப் பண்ணி வந்துருக்கண்ணே, போயிடலாம். ஏன் இப்படி பண்ற? இவ்வளவு நல்லா சொல்றீல, ரிவிஷன் பண்ணாமே இவ்வளவு சொல்ற.
நாளையிலேருந்து ஒழுங்காக மாலையிலையும் வரணும். நாளையிலேருந்து மாலையிலையும் நீ கிளாஸ்க்கு வரணும். ஒரு நாள் வரணும். தினமும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
நீ எல்லாம் ஒரு 20 நாள் உக்காந்தீங்கன்னா முடிச்சுட்டு போயிடலாம்டா பையா.
இனிமேல் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா வச்சுக்க, நேராக ஸ்கூலுக்கு தான் வருவேன்.
அதுக்கப்புறம் நீ இங்க வரவே தேவை.
ஓகேவா? முடிஞ்சது. குகன், இனிமேல் நல்லா படிடா. என்னன்னு வச்சுக்கலாம், எனக்கு கோபத்தை கலப்பாத. அடுத்தது கார்த்திகேயன், இது கார்மிகிலன்.
தயார் நிலையில் இருங்க. கார்முகிலன் கார்குழலி, அடுத்தது ஆகாஷ் ரிதீஷ், அடுத்தது இவங்க விஜய் சாந்தி, அடுத்தது பார்த்தா மோகிஷா வலைப்பட்டி. நீங்கள் 4 பேர் சொல்லுங்கம்மா.
கொஞ்சம் மியூட் போட்டுக்கோ தங்கம், மியூட் போட்டுக்கோ.
ம் இல்லையா? கார்குழலி சொல்லுங்கள் பார்க்கணும். கார் முகிலன் கார்குழலி. ரமா வணக்கம், சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
ரமாவா? ரமாவா அப்படி அப்பாவா?
ஆ அவங்க அப்பா ஐயா.
சொல்லுங்கள்.
போன வாரம் 28 முடிச்சிருந்தாங்க ஐயா.
அருமை.
இந்த வாரம் 32 முடிச்சிருக்காங்க கார் முகிலன்.
அருமை. அப்புறம்
கார் குழலி போன வாரம் 28 ஐயா.
ம்
இந்த வாரம் 32.5 முடிச்சிருக்காங்க ஐயா.
அருமைடாமா. பாருங்கள், அந்த பிள்ளைகளை அவங்க பெற்றோர்கள் பாருங்கள். 5ஆம் தேதி கரெக்டாக வந்தாங்க, 21 அதிகாரம் முடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. 10ஆம் தேதி வந்தாங்க, 27 3 முடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. 19ஆம் தேதி வந்தாங்க, 28 முடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கி 26, 5 அதிகாரம் வாரத்துக்கு. இது போதும் அவங்களுக்கு எல்லாருக்குமே.
சரி ஐயா.
உண்மையிலே அவங்க எல்லோரும் சேர்ந்து படிக்கிறாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். ரமா படிக்கிறாங்க. உங்கள் பேர் என்னங்க ஐயா?
சிவராமன் ஐயா.
சிவராமன். அந்த மாதிரி அந்த பிள்ளைகள் அருமையாக கொண்டு போகிறார். இது மாதிரி தான் போகணும். பார்த்து க்ளீனாக போடுங்க, தடம் புரளாத போய்கிட்டே இருங்க, நல்லா வந்துடுவாங்க பிள்ளைகள். சரிங்களா? காலையில் 5 குறள், மாலையில் 5 குறள், காலையில் 5 குறள், மாலையில் 5 குறள், 10 தடவை 10 தடவை சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு தான் சாப்பிடணும்.
நன்றி ஐயா.
சரிங்களா? அடுத்தது
ரிவிஷன் பண்ண மாட்டாங்க ஐயா. சொல்லுங்க ஐயா கொஞ்சம்.
புரிய மதிக்க மாட்டேங்கிறாங்களா?
ரிவிஷன் பண்ண மாட்டாங்க.
மதிக்க மாட்டேங்கிறாங்களா?
ரிவிஷன் பண்ண மாட்டாங்க ஐயா.
ஏன்பா தம்பிங்களே ரிவிஷன் பண்ணுமா?
புதுசா படிக்கிறாங்க தான் ரிவிஷன் பண்ண மாட்டாங்க ஐயா.
கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. கார் கோக்கிலே
சரிங்க ஐயா.
வரேன் வரேன், வந்தவாசி வரும்போது வரேன். அடுத்தது நன்றி, வணக்கம்.
வாங்க ஐயா, நன்றி.
அடுத்தது ஆகாஷ் ரித்தீஷ்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
133 133 ஐயா.
30
133 133ங்க ஐயா.
133 133. Very good. போன வாரம் 133 படித்தார், இந்த வாரம் 133 முடிக்கிறார். ரிவிஷன் போதாமா?
ஐயா அது தினமும் போயிட்டு தாங்க ஐயா இருக்கு. இங்க சொல்ல சொல்லவே புக்கை மூடிட்டு தாங்க ஐயா சொல்ல சொல்றேன்.
50 50 வைக்கணுமா?
இங்க அதிகாரம் சொல்றப்பவே புக்கை மூடி வச்சுட்டு தாங்க ஐயா சொல்ல சொல்றேன்.
சரி சரி சரி. தினமும் 50 50 சொல்லி வைக்க சொல்லுங்கள். அப்போ தான் அவன் பள்ளிக்கூடத்தில் எல்லா பிள்ளைகளும் கேட்கும்போது, ஒரு 4000 பிள்ளைகள் கேட்கும்போது நிற்பான். சரிங்களா? கூடிய சீக்கிரத்தில் அவனுக்கு ஒரு பாராட்டு வச்சுருவோம்.
சரிங்க.
வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுறீங்க.
பார்த்தீங்கன்னா நீங்கள் 5ஆம் தேதியே 133, 12ஆம் தேதி 133, 19ஆம் தேதி 133, அதே மாதிரி 26. அவங்க பாருங்கள், அவங்க சமைச்சிக்கிட்டே பாடம் நடத்துவாங்க, சமைச்சிக்கிட்டே கிளாஸ் பார்த்துக்குவாங்க, காய்கறி எல்லா வேலையும் செய்வாங்க, இணைஞ்சு இணைஞ்சு செய்வாங்க. அது மாதிரி தான் மற்றவங்களையும் உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? பார்த்துங்க அம்மாக்கள் எல்லாரும் அந்த மாதிரி வந்துட்டு அந்த பிள்ளைங்க ஒழுங்காக வரும். அடுத்தது விஜய் சாந்தி வாங்க. விஜய் சாந்தி, கலைமதி சித்தார்த்.
சொல்லவா?
இல்லையாப்பா, ஆள் இல்லையா?
படிக்க மாட்டேங்குது.
கலைமதி சித்தார்த்
இருக்காங்க ஐயா.
இருக்காங்க ஐயா.
சொல்லுங்க.
இருக்காங்க இருக்காங்க.
5 முடிச்சிருக்காங்க ஐயா.
கலைமதி சித்தார்த்
அஞ்சா?
ஐயா
ஐயா 20ஆம் தேதி 6 சொல்லியிருக்காங்க.
20ஆம் தேதி 6 சொல்லியிருக்காங்க, சித்தார்த் 4 சொல்லியிருக்கான்.
6.
19ஆம் தேதி, 19ஆம் தேதி
ஆமாங்க ஐயா.
19ஆம் தேதி 6 சொல்லுங்க.
6 சொன்னீங்க. விஜய் கலைமதி 6 சொன்னீங்க, சித்தார்த்து 4 சொன்னீங்க.
அது 6 வந்து தெளிவில்லாம இருக்காங்க ஐயா. 5 வரைக்கும் தான் தெளிவா இருக்காங்க.
சரி இருக்கட்டும் டீச்சர். இப்போ நாங்கள் என்ன எழுதிட்டோம் சொல்லுங்கள், எழுதிடுறோம்.
இப்ப அதாங்க ஐயா, 6 தான் போட்டுக்குங்க. பாப்பா வந்து 6, தம்பி வந்து 5.
கலைமதி 6 போட்டுக்கிறதுலாம் கிடையாது. இப்போ கேட்டால் சொல்லணும், டக்குன்னு கேட்போம், டக்குன்னு கேட்போம்.
அதுதான்.
ஏங்க வீட்டில் மீட்ரு ஓடுதுங்க, நான் சொல்கிறது கேளுங்க. மீட்டர் போன வாரம் வந்து மின்சாரத்துறையில் வந்து மீட்ரு எடுக்க கணக்கு பண்ணுறாங்க. எத்தனை மீட்ரு ஓடிக்குன்னா திரும்ப பின்னாடி போவாங்களா? இன்னும் இந்த மாதம் எத்தனை மீட்ரு ஓட்டிருக்கா, அடுத்த மாதம் எத்தனை மீட்ரு, ரீடிங் போயிட்டே தான் இருக்கணும், மேலே தான் போகணும், கீழே இறங்கக்கூடாதுன்னு நான் வச்சுங்க. 5 5 அதிகாரம் ஒரு நாளைக்கு 5 அதிகாரம் கவனம் செலுத்துங்க, பார்த்துக்கலாம். சரியா? சரி, அடுத்தது வர்ஷினி கிஷாந்த் சொல்லுமா. வர்ஷினி, வர்ஷினி வலைப்பட்டி, வர்ஷினி
ஐயா நான் ஐயா.
அமுதா தானே? அமுதா தானே?
ஆ ஆமாம் ஐயா.
சொல்லுமா, சொல்லுங்க.
ஆமாம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயா பாப்பா வந்து போன வாட்டி வந்து 15 அதிகாரம் முடிச்சிருந்தாங்க ஐயா.
ஆ
இப்போ வந்து 18.
ஆறுமாடா ஆறுமாடா ஆறுமாடா. ரைட். 4 வாரம் எடுத்ததில் 10 10 12 15 18 சொல்லியிருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம் சரி
சரியா? வலைப்பட்டி சரியா? மகேஷ்குமார் ஐயாட்ட நான் பேசுகிறேன். நீங்கள் தானே நான் அந்த காலேஜுக்கு வரும்போது முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துப்பேன், நீங்கள் தானே?
ஐயா.
அமுதாவா?
இல்லை ஐயா, இது நம்ம இது திருவண்ணாமலை ஐயா.
சரி. அப்படியா? திருவண்ணாமலையா நீங்கள்?
ஐயா ஆமாம் ஐயா.
ஓ ஓ ரைட் ரைட்டு. கேர்ள்ஸ் ஸ்கூலா?
ஆமா ஐயா.
கேர்ள்ஸ் ஸ்கூலா? கேர்ள்ஸ் ஸ்கூலில் நிறைய பசங்க வரமாட்டாங்களே. சரி பாருங்கள், கடைசி வரைக்கும் வரணும். அடுத்தது கிஷாந்த். கிஷாந்த் நீங்கள் சொல்லுமா, யார் கிஷாந்த்?
நன்றிங்க ஐயா. மியூட் எடுத்துட்டு பேசு.
மீட் எடுத்து பேச. அடுத்தது கார்த்திகேயன் ரெடியாக இருங்க, ஹேமா ரெடியாக இருங்க. அடுத்தது டிஷ்ணு.
நிசாந்த் மியூட் எடுத்து.
கிஷாந்த் சொல்லுப்பா. வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சாந்திங்க ஐயா.
சாந்தி தெரியுது. 11 அதிகாரம் சொன்னீங்க போன வாரம்.
10 அதிகாரம் சொல்லியிருந்தேங்க ஐயா.
நீங்கள் என்ன எழுதிருக்கீங்க ரேவதி?
ஐயா நான் 10 தாங்க ஐயா எழுதியிருக்கேன்.
சரி, நானும் 10 போட்டுக்கிறேன். கிஷாந்த் சொல்லுங்கள்.
இப்ப 12 முழுசா ஐயா. 12.5ங்க ஐயா.
நல்லது நல்லது. 12ன்னு போடுவோம். சரியா? முழுசாக முழுசாக போடுவோம், பின்னமாக வேண்டாம். படிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிறீங்க, இன்னும் நல்லா படிங்க. புரியுதா? ஒரு வாரத்துக்கு 5 அதிகாரமாக போகிற மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி ரிவிஷனும் கொண்டு வாங்க, ரிவிஷனும் கொண்டு வாங்க. மாலையிலையும் வர சொல்லுங்கள். சரியா? நல்லா போதும். எந்த ஸ்கூல்மா?
ஐயா ஆட்டையாம்பட்டி.
வித்யா மந்திரி ஸ்கூலுங்க ஐயா.
ஐயா நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்க ஐயா.
ஆமாம் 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 ஆமாம், உங்கள் தோழி வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
ஆமாங்க ஐயா, என் தங்கை, என் தங்கை ஐயா.
பாருங்க, உங்கள் சொந்த தங்கையா?
ஆமாங்க ஐயா, கூட பிறந்த தங்கை ஐயா.
ஆமாங்க
நான் உங்ககிட்ட அன்னைக்கு சொன்னேங்க ஐயா, மறந்துட்டீங்களா?
சொல்லவே இல்லையே என்கிட்ட. சொன்னால் தானே தெரியும். ஏன் இந்த மாதிரி சாந்தின்னு ஒரு தங்கச்சி இருக்கா எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
போன் பண்ணனுங்க ஐயா.
கைலாஸ்னு ஒரு தம்பி இருக்கான் அப்படின்னு சொன்னோம். சொல்லியே.
ஐயா, நான் சொல்லிட்டேங்க ஐயா, சொல்லிட்டேங்க ஐயா.
சரி சரி, வாழ்த்துக்கள்மா.
ஐயா.
அந்த பையனை அவங்க கூட போட்டி போட்டு படிக்க வைக்க சொல்லணும். சரிங்க? ஆகாஷ் ரித்தீஷ் மாதிரி கொண்டு வரணும், நல்லா பண்ணணும். சரியா? நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
அக்கையாம்பட்டிங்க ஐயா.
சரி, ரைட், ஓகே. நான் சேலம் வருவேன். அப்போ இது அந்த பள்ளிக்கு வரும்போது நீங்களும் வாங்க. சரியா? அடுத்தது
வாங்க ஐயா.
வாங்க புத்தக பிரியன் நடராஜன் ஐயா வாங்க. வணக்கம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் கார்த்திகேயன்.
87. வணக்கங்க ஐயா.
எவ்வளோ?
87ல இருந்தாருங்க ஐயா. ஒரு 9 படிச்சிருக்கிறாருங்க ஐயா. 96. இன்னைக்கு ஒரு 100 முடிச்சிருவாருங்க ஐயா.
இல்லை இல்லை, நான் என்ன எழுதிட்டோம் அதை சொல்லுங்கள். என்ன எழுதிட்டோம்? எந்த நம்பர் எழுதிட்டோம்?
96ங்க ஐயா.
96 எழுது, 96 எழுதுறேன்.
96.
சரிங்களா? இந்த பாருங்க, 5ஆம் தேதி 88 சொன்னாங்க, 12ஆம் தேதி 88.5 சொன்னீங்க, 19ஆம் தேதி ஆப்செட் வரல, யாருமே வரல.
ஆமாங்க ஐயா.
96 முடிச்சிருக்கீங்க. புரியுதுங்களா? அடுத்த வாரத்தில் 100 வர போகிறீங்க. ஒரு கிளாப் பண்ணி என்ன பண்ணலாம், நேராக ஊருக்கு வருவோம். எங்கே இருக்க?
வீடியோ போட்டு.
ஐயா.
சொல்கிற பேச்சு கேட்கலன்னு வச்சுக்கோடா. சொல்கிற பேச்சு கேட்கலன்னா நேராக உங்களுடைய அவங்க அம்மா அவங்க ஹெச்எம்முடைய ஃபோன் நம்பர் வாங்கி கொடுமா, நான் பேசுகிறேன்.
ஆ சரிங்க ஐயா.
அவனை தூக்கி வேறு ஸ்கூலில் போட்டு கையை காலை கட்டி போட சொல்கிறேன். இல்லைன்னா நான் வரேன். சரியா? என்னடா ஒழுங்காக
இவங்களோட கூடவே உட்காந்துதான் ஐயா படிச்சேன், படிக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. என்னை ஏமாத்துறாங்க ரொம்ப.
இந்த ஏமாத்துகிற வேலை இருக்கக்கூடாது தம்பி. எங்கே இருக்கானுங்க சொல்கிறா? ஏமாற்றுவியா இனிமேட்டு?
இதான்.
ஏமாற்றுவியா? ஜெசிகா, அடுத்த வாரம் கொஞ்சம் அதிகமாக பண்ணணும். ரெண்டு பேரும் இந்த ஏமாத்துகிற வேலைலாம் இருக்கக்கூடாது. கேள்வி கேட்டால் சொல்லணும். சரியா? ம். நல்ல பசங்களாக மாறிக்கோ, கெட்ட பசங்களாக போகாத. அடுத்தது யார்?
சரி, அடுத்த
ஜிஷ்ணு இருக்கானா?
ஐயா விஷ்ணு ஜீவனிலா.
ஜிஷ்ணு. ம். ஜீவனில வாங்க. ஜிஷ்ணு வரமாட்டார்.
ஆ
பாதி சொல்லுங்க.
அமைதியா.
ம்.
எல்லாம் மீதி மியூட் போடுங்கப்பா. எல்லாம் மீதி மியூட் போடுங்க, தயவு செஞ்சு மியூட் போடுங்க.
மீட் போடு. ஜிஷ்ணு, ஜீவனிலா வாப்பா. ஜீவனிலா சொல்லுங்கள். ஜீவனிலா, ஜீவனிலா அம்மா எங்க?
மியூட் எடுமா பாப்பா. என்னம்மா கூப்பிட்டு இத்தனை தடவை ஐயா கூப்பிடுறாரு, மியூட் எடுத்து ஐயான்னு சொல்ல முடியலையா?
பரமேஸ்வரி, பரமேஸ்வரி
கூப்பிடு. நான் முன்ன என்ன சொன்னேன்? அம்மா கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைமான்னு சொன்னா இல்லையா?
சொல்லுங்கம்மா. பரமேஸ்வரி
சார் பாப்பா டீ குடிக்க வந்துட்டாங்க சார், ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
ஐயா, இந்த வாரம் அவங்க
டீ குடிக்க வந்துட்டாளா?
ஒரு அதிகாரம் தான் ஐயா.
அவங்க பாட்டி டீ எடுத்துட்டு வந்தாலும் அழுகுன்னு வந்துட்டா அந்த இடத்த எடுத்து.
சரி சொல்லுங்கள், விஷயம் சொல்லுங்கள்.
அவ இப்போ தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு உக்காரவே மாட்டேங்கிறாங்க சார் படிக்கிறதுக்கு.
சரின்னா லெஃப்ட் ஆகிட்டாலும் லெஃப்ட் ஆகிடுங்க, லெஃப்ட் ஆகிட்டாலும் லெஃப்ட் ஆகிடுங்க. வேறு நாங்கள் என்ன பண்ணுறது? மாடு படுத்துக்குதுன்னும் போது அது ஏறு ஓட்டாது. அப்புறம் அதை வச்சு நான் வண்டி இழுக்காத, வண்டி மாடே படுத்துக்குதுன்னு நாங்கள் என்ன பண்ணுறது? வாத்தியார் பொண்ணு, நீங்களும் இதுவே செல்லமாக வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அவளை ஏன் போய் கஷ்டப்படுத்துறீங்க? 110 அதிகாரம் போதும். அப்புறம் எதனா ஒன்று ஒரு காம்படிஷன் இட்டுன்னு வந்தீங்கன்னா இவ நினைக்கிற பாட்டை பாடணும், இல்லைனாக்கா அழுவா. இன்னும் இதெல்லாம் வேலை. படிக்கிறதா இருந்தால் படிமா, இல்லைன்னா நின்றுடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நிற்கிறதால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல யாருக்கும். சரியா? சரிம்மா, பார்த்து செய்யுமா. போன வாரம் வந்து 109, இந்த வாரம் 110ன்னு ஒரு பேருக்கு போட்டிருப்பா பழகுது.
109. 109 ஐயா.
அவ்வளோதான். யாருன்னா என்ன கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பேருக்கு போட்டிருக்கா.
பாருமா, நான் வந்து அவங்க ஹெச்எம் கிட்ட பேசுகிறேன். அவங்க ஹெச்எம் தெரியும், அவங்கக்கிட்ட பேசுகிறேன். அப்புறம் அந்த ஆர்னிலேருந்து ஒரு டீச்சர் நாயுடு தங்கி படிக்கிறாங்களா, அவங்கக்கிட்ட பேசுகிறேன். அவ்வளோதான் என்னால் செய்ய முடியும் இந்த நேரத்துலலாம். இப்போல்லாம் இந்த முயங்கில் நீங்கள் எல்லா பேரண்ட்டும் சொல்லத்தம்மா.
படிப்பாங்க ஐயா.
இதுக்கு முன்னாடி இதே வாயினா வேறு மாதிரி சொல்லிச்சுல்ல, வேறு மாதிரி சொல்லிச்சு. உனக்கு அக்கறை இருக்குதா? உனக்கு அக்கறை இருக்குதா? முதல்ல
பேச ஆரம்பிக்கிறாங்க ஐயா.
உனக்கு அக்கறை இருக்கிற பெற்றோர்கள் தான் நாங்கள் தேடுறோம். அவனுக்கு அக்கறையே இல்லையே.
ஐயா ஒரு நிமிடம். ஐயா ஒரு நிமிடம்.
பேசுங்க பேசுங்க.
கிளாஸ் நடந்துட்டு இருக்குது, டீ குடிக்க வந்துட்டான்னு சொல்றீங்களே, இது
இதுக்கு
ஆ,
என்ன ஃபுல் டே வந்து போய் வேலைக்கா போயிருக்கிறோம், கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு வரலான்னு. இருக்கிறது 45 நிமிஷம். அதுக்கு முன்னாடி டீ வச்சு கொடுங்க, இல்லைன்னா பின்னாடி வச்சு கொடுங்க. இத்தனை பேர் இருக்கிறாங்க, யூடியூப்ல நிகழ்ச்சி போயிட்டு இருக்குது, நீங்க டீ வச்சு டீ குடிக்க வந்துருச்சுன்னு சொல்றீங்க.
அதுவும் லைவ் போகுது.
என்னங்க இதெல்லாம்? ஏன் லைவ் போயிட்டு இருக்குது, பிள்ளை டீ குடிக்க வந்துருச்சுங்கிறீங்க. டீ குடிக்கிறதுக்கு 6:45க்கு மேல வச்சா டீ குடிக்க முடியாதா?
இல்லை, முன்னாடி படிங்க. நான் என்னென்னா, படிக்கிற நேரத்தில் படிங்க, விளையாடுற நேரத்தில் விளையாடுங்க, சாப்பிட்ற நேரத்தில் தாங்க, தூங்குற நேரம் தூங்குங்க. உங்கள் குழந்தை தூங்கும்போது எழுப்பி டீ குடிக்க வைப்பீங்களா? தூங்க விடணும் விடுவீங்களா? டீ குடிக்க வைப்பீங்களா?
ஒரு பாத்ரூம் போயிருச்சு அப்படின்னு சொன்னா கூட ஒரு நாய்
படிக்க
லைன்ல வரேன்.
ஏத்துக்க முடியும். டீ குடிக்குதுன்னு சொல்றீங்க. பா.
பாருங்க. அடுத்த வாரம் நீங்கள் வாங்க. அடுத்த வாரம் 2ஆம் தேதி வாங்க, 2/2 வாங்க. உங்கள் குழந்தை எத்தனை படிக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நாங்கள் அதுக்குள்ளே ஒரு அதிகாரம் கேட்குறோம். நான் சொன்னால் வச்சுக்கிறோம், இல்லைன்னா வேணாம்.
ஐயா
சொல்லுங்கள்.
ஐயா.
ஆ, சொல்லுமா சொல்லுமா. சரி, விட்டு, இது வேணாம், அது ரெக்கார்டில் போய் இது வேணாம், விட்டுருங்க. அப்புறம் அடுத்ததுப்பா, அடுத்தது யாருன்னா விட்டு போச்சாப்பா? ஆ, இவங்க வந்து ஹேமஸ்ரீ சொல்லுமா.
ஐயா ஹேமா குட்டி, ஹேமா குட்டி இருக்குங்க ஐயா.
ஹேமா குட்டி சொல்லுமா.
ஹேமா குட்டி ஒளி தடை எடுமா பாப்பா, அம்மா இருந்தாங்கன்னா.
ம், சொல்லுமா. பரமேஸ்வரி தான் ஒரு அதிகாரம் போடுறோமா. ஹேமா பரமேஸ்வரி.
சொல்லுங்க ஐயா.
இல்லை, இணைய சிக்கல்
இதான் இணைய சிக்கல் ஐயா. உங்களுக்கு இணைய சிக்கலா இவங்களுதாங்க ஐயா? எல்லாத்துக்குமே கொஞ்சம் பிரேக் ஆகி வருது.
அவங்களுக்கு தான், எனக்கு கிடையாது, எனக்கு கிடையாது. நான் நல்லா தானே இருக்கேன்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா,
நம்மளது எப்பயுமே இணையம் வராது, இணைய சிக்கலே வராது. சரி, வேறு வர்ஷினி சொல்லியாச்சா?
சரிங்க ஐயா.
சரி, வேறு என்ன சொல்கிறவங்க இருக்காங்களா?
வர்ஷினி சொல்லிட்டாங்க ஐயா.
யாரும் இல்லை. சரி, விஷ்ணு கூப்பிட்டா வரமாட்டான், கூப்பிட்டா வரமாட்டான், எப்பயும் வரமாட்டான்.
ஐயா திஷ்ணு, திஷ்ணு சொல்லிட்டானாங்க ஐயா. அவன் போயிட்டானாங்க ஐயா. இதோ இருக்காங்க ஐயா. திஷ்ணு, டேய் தம்பி கேக்குதாடா நான் பேசுறது? மியூட் கேடுறா டேய்.
எதுவும் கேட்காது.
டேய் சூப்பர்டா.
கேக்குது
எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்கேன்னு ஐயாட்ட சொல்றா.
அம்மா. 127 முடிச்சிருக்க மேம்.
சரிப்பா, சூப்பர்டா.
அதை யாரும் பார்க்க மாட்டாங்களா?
ரெண்டு
உன்னை யாரும் செக் பண்ண மாட்டாங்களா? யாரும் இல்லையா உனக்காக? உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும்? இது வரைக்கும் 4 வாரம் எடுத்திருக்கோம்.
ஐயா,
ம்,
அப்பா பால் கறக்க போயிருக்காங்க ஐயா.
சரி, ரைட்டுப்பா. சரி தம்பி, கார்த்திகேயன், கார்த்திகை, வேறு யார் நன்றி உரை சொல்கிறீங்களா?
சரிங்க ஐயா.
யாராவது நன்றி உரை?
ஆ
ம், சொல்லுப்பா.
தொடங்கட்டுமாங்க ஐயா?
சொல்லுங்கள்.
ஆ.
சொல்லுங்கள்.
இந்த உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தை எடுத்து செல்லும் ஐயா திருக்குறள் காமராசு ஐயா அவர்களுக்கும், மேலும் மாணவர்களை படிக்க வைப்பதற்கு துணை புரிகின்ற ஜெகதாம்பாள் அம்மா அவர்களுக்கும், மற்றும் மேலும் இந்த அவை சிறக்க வந்துள்ள அனைத்து பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை தெரிவிப்பதற்கும் மற்றும் என்ன குறைபாடு இருக்கின்றது, என்ன நல்ல விஷயங்கள் இருக்கின்றது என்று பகிர்வதற்கு வந்ததற்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே அனைவருக்கும் நன்றி. தொடரட்டும் இக்குழு. அனைவருக்கும் நன்றி.